அன்பர்களே வணக்கம். சற்று கவனமாக இந்த பதிவை கேளுங்கள். க கந்தர்அனுபூதி ஒரு மந்திர நூல் என்று எவ்வாறு நாம் அழைக்கிறோம், அதை சற்று பார்ப்போம். வடமொழியிலே சுப்பிரமணிய பராக்கிரம் என்ற நூல் ஒன்று உள்ளது. அதில் அ முதல் ச முடிய மொத்தம் ஐம்பத்தோரு எழுத்துக்களால் மாத்ருகா புஷ்பமாலை என்ற மந்திரங்கள் முருகனுக்கு சொல்லப்படுகின்றது. இதை மனதில் ஏற்றுக்கொண்ட வடமொழியிலும் வல்லவரான அருணகிரிநாதர் புது பாடல் ஒன்று பாடுகிறார். ஆசைகூர் பத்தனானேன் என்று ஆரம்பிக்கும். அது நடுவிலே மாசிலோர் புத்தி அளி பாட மாத்ருகா புஷ்பமாலை கோல பிரவாள பாதத்தில் அணிவேனோ என்று பாடுகிறார். அருணகிரிநாதர் என்ன ஆசைப்படுகிறார் தெரியுமா? மாத்ருகா புஷ்பமாலை தான் ஏற்ற வேண்டும், அது ஐம்பத்தோரு பாடல்களை கொண்டதாக இருக்க வேண்டும், அது ஒரு மந்திர மாலையாக அமைய வேண்டும். அப்படி தான் அமைத்த அந்த மாலையை பாடி பவளம் போன்ற உன் திருவடியில் சூடி மகிழும் பாக்கியத்தை நான் என்று பெறுவேனோ என்று பாடுகிறார். அந்த வகையில் இந்த கந்தர் அனுபூதியை அருளாளர்கள் வியந்து பாராட்டுகிறார்கள். தாயுமானவர் சொல்கிறார், கந்தர் அனுபூதி பெற்று கந்தர் அனுபூதி சொன்ன எந்தை அருள்நாடி இருக்கும் நாள் எந்த நாளோ. இங்கே தாயுமானவர் எந்தை என்று சொல்வது அருணகிரிநாதரை குறிப்பதா கொள்ள வேண்டும். கந்தர் அனுபூதியில் காப்புச் செயலாக விநாயகப் பெருமானை பாடுகிறார். நெஞ்சக் கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகன் ஏல் சேர் செஞ்சற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கரண ஆணை பதம் பணிவாம் என்கிறார். அதாவது கல் நெஞ்சும் இலகும் அளவிற்கு தஞ்சம் அடைந்தவர்களை காக்கும் கந்தக்கடவுள், அவர் மேல் நான் பாமாலை செய்யும் செந்தமிழால் பாடப்போகின்றேன். விநாயகப் பெருமானே உன் பாதம் பணிகின்றேன், எனக்கு துணை வருவாயாக என்று சொல்கிறார். கந்தர் அனுபூதியின் முதல் பாடல், ஆடும் பரிவேல் அணி சேவல் எனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செறிவிற் சாடும் தனியான சகோதரனே என்று பாடுகிறார். கந்தப்பெருமானே, மயில் வேல் சேவல் இவர்களை பாடுவதையே என் வாழ்நாள் பணியாக இருக்க வேண்டும். கஜாமுகாசுரனை தேடி அழித்த விநாயகப் பெருமானின் தம்பியே, எனக்கு நீ அருள் செய்வாயா. முதல் பாடல் முதல் வரியிலேயே இந்த ஆன்மாவுக்கு என்ன தேவை என்று நிறுவுகிறார். மும்மலம் எப்படி அறுக்கப்படுகிறது, யாரை வணங்கலாம் என்று சொல்கிறார். ஆடும் மயில் மாயாமலம் போக்க வல்லது, வேல் ஆணவ மலம் போக்க வல்லது, சேவல் கன்மமலம் விளக்க நல்லது. ஆகையால் தான் இதை மனதிலே கொண்டு அருணகிரிநாதர் சொல்கிறார், கந்தப்பெருமானே, மயில் வேல் சேவல் இவர்களை வணங்கி பாடுவதே என் வாழ்நாள் பணியாக இருக்க வேண்டும். அதற்கு கஜாமுகாசுரனை விரைவில் தேடி சென்றடித்த வினா